கெட்ட நரகத்தின் பெயர் அறிவு உறக்கமங்காக. அப்ப அறிவு அந்த ஞாபகத்தை வச்சிருக்காம நான் ஏகம்ங்கிற அந்த இருப்பு நிலையை ஞாபகம் வச்சிருக்காம உறங்குறது, உறக்க நிலைக்கு அந்த அறிவு போறது. ஒஸ்தாது கெட்ட நரகம் என்று சொல்றது 100% ஹக்கான உண்மையா இல்லையா? இப்ப விளங்குதா உங்களுக்கு?
கெட்ட நரகம் தான்.
அதுதான் சொல்றது. அதுதான் காலையில ஒழும்பக்குள்ள அப்படி அந்த உறக்கத்தோட மறதியோட உறங்குறவங்க காலையில அந்த கொதியோட ஒழும்புறா அந்த அங்காரணம். காலையில அப்படிப்பட்டவங்க ஒழும்பினா பக்கத்துல நிக்கல, அது நாமே நல்ல கொதியோட ஒழும்புவாங்க. என்னையாவது ஒரு பிரச்சனை இருக்கும் ஒழும்பின உடனே. ஒரு அமைதியான கல்பும் ஒரு அமைதியான மனோநிலையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு ஒழுப்பமா இருக்காது. நான் காலையில ஒழும்புற வாங்குறேன்டெல்லாம் இந்த விளங்குறதுக்காக சொல்றதுதான். அவர் ஐனிக்கு அந்த ஒழும்புறேன்டெல்லாம் அர்த்தம் இல்லை, காலப்போக்கெல்லாம் விளங்கும். அது இந்த ஒழும்பின வாங்கின எல்லாம் நினைவுலேண்டு மாறிடும். மறுதான் அந்த இருப்பு நிலை அமைஞ்சிக்கிட்டே போக போக ஒழும்பினது மறந்தது ஒழும்பினது மறந்தது என்று உள்ளத்தில நடந்த ஒரு விஷயமா மாறிடும் அவருக்கு. இப்ப அவர் நாதத்தோட இருப்பார், நானுங்கிற அந்த உணர்வோட இருப்பார், ஏக வியாபக நிலையிலே இருப்பார். அந்த இருப்பு நிலை அவருக்கு அமைஞ்சிடும். அப்ப இன்னைக்கு நான் ஏன் அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன்னா, இன்னைக்கு அந்த அமைஞ்சிக்கிட்டு போகணும். அமைஞ்சிக்கிட்டு போறேன் இன்னைக்கு அர்த்தம் அதொண்டு இருக்க அதோட போய் நாம அமைகிற, நாம இருக்க நம்மளோட வந்து அது அமைகிற என்ற அர்த்தம் வராது. அந்த அர்த்தத்தில் எடுக்கக்கூடாது. இன்னைக்கு அந்த அர்த்தத்தை வெளியே நம்மட கல்பு உணரக்கூடாது.
சில நேரம் தான் அந்த நாதம் வந்துட்டு தெளிவான சத்தமா கேட்டு ஓசையா கேட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதே நேரம் இப்ப நம்ம தொடர்ந்து நடைமுறை வாழ்க்கையில இருக்கிற போது அந்த அந்த கேட்கிற வீதம் வந்துட்டு சமநிலை இல்லாம இருக்கு.
ம் ம்
ஒலி சத்தமும் வரும், அதே நேரம் அந்த நாதமும் தன்னிலையில கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
ம்.
இந்த பயிற்சி எப்படி சச்சா எடுக்கிற?
இன்னைக்கு என்ன நடக்குதுண்டா சஹி, சரியா? இது இந்த ஆரம்ப காலகட்டத்தில ஆரம்ப நிலையில இப்படித்தான் இருக்கும். என்ன நடக்குதுன்னு சொன்னா, நம்மட நினைவுல இருக்கிற பதிவுகளோட கட்டுண்ட புலன்களோட நம்மட கவனம் செலுத்தப்படுற நேரம் இருக்கு. சரியா? இப்ப நம்மளோட தேவைகள் ஏதாவது ஒன்றை நாம கட்டுண்ட புலனோட சம்பந்தப்பட்டு தான் அதை நாம செய்ய வேண்டியிருக்கு.
ஆ
அப்ப அந்நேரம் நம்முடைய நினைவுல இருக்கிற பதிவோடையும் தொடர்பாகவும் இந்த கட்டுண்டிருக்கிற இந்த புலன்களோடையும் நாம சம்பந்தப்படுவோம். அப்படி சம்பந்தப்படுற நேரத்துல நம்மட கவனம் அப்படியே இப்ப இதுக்குள்ள வந்துட்டண்டா, 100க்கு 90% வந்துட்டண்டா, நமக்கு என்ன செய்யுமெண்டா, இப்ப அந்த நாதம் கேட்கிற வீதம் குறையிற மாதிரி இருக்கு நமக்கு. அதினை குறையிற இல்லை, நம்மட கவனம் தான் குறையுது. விளங்கிட்டா? நம்ம அதை கவனிக்கிற வீதம், நாம கவனிக்கிற வீதம் குறையக்குள்ள அந்த நாதத்துடைய சத்தம் என்ன செய்யும்? குறையும். சும்மா உதாரணத்துக்கு வைங்களேன், நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல வெளிப்படையாக பௌதீகத்தில ஏதோ ஒரு விஷயத்தோட நீங்க கவனம் செலுத்துறீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் கூடிய கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் வந்து செலுத்துறீங்கன்னு வைங்களேன்.
ஆ ரைட்.
அப்படி செலுத்தக்குள்ள அந்த பௌதீகத்துடைய பூரணமாக சம்பந்தப்படக்குள்ள அந்த நாதம் கேட்கிற வீதம் குறையும்.
ம்.
இப்ப ஈனைக்கு நாம என்ன முடிவெடுக்க வேண்டாம், அந்த நாதம் கேட்கிறது குறையுதே என்று முடிவெடுக்குமே அல்லாமல் நம்முட கவனம் குறையுதே என்று முடிவெடுக்கம் இல்லை. சரியா? இப்ப இன்னைக்கு என்ன செய்யணும்னா நம்முட கவனம்தான் குறையுதே அல்லாமல் அந்த ஜர்சங்கிற நாதம் கேட்கிறது குறையுது இல்லை.
ஆ
அது ஒரே இதுக்கு ஒரே கணக்குக்கு அது கேட்டுக்கிட்டே இருக்கு. அது தன்னை அல்ல நான் என்று உணர்ந்த அந்த நிலை அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அந்த நிலையில எந்த மாற்றமுமே இல்லை, அதுல எந்த மாற்றமும் ஏற்பட போறதும் இல்லை. அப்ப ஈனைக்கு மாற்றம் ஏற்படுகிறது, சமநிலை வருகிறது இல்லை, குறையுது என்கிற விஷயமெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அதை கவனிக்கிற வீதம் குறையிறத்தால. நம்மளோட உள்ளம் என்ன செய்யுது இல்லைண்டா, அதுல தரிப்படுறது, அதுல அமைகிற அந்த வீதம் குறையக்குள்ள குறையிற மாதிரியும், அதை கவனிக்கிற நேரம் அது கூறுற மாதிரியும் ஏற்படுது. இது ஆரம்பத்தில் ஏற்படும். இப்ப அடுத்த கட்டம் ஒன்று இதுல இப்ப வர வேண்டியது இருக்கு.
ஆ
என்னன்னா, பகுக்கும் திறமை மிகைத்திடில், பகுக்கும் திறமை மிகைத்திடில் உயர் பண்பு உன்னை அணைத்திடுமங்காங்க. விளங்குதா? பகுக்கும் திறமை மிகைத்திடலண்டா பகுக்கிற தன்மை மிகைப்படணும்.
ஆ
இப்ப நான் என்ன சொல்றது, இப்ப மிகைப்பட்டதால உங்களுக்கு இதை தெளிவுபடுத்தி தாரேன், இல்லாட்டி இதை என்னால தெளிவுபடுத்தலுமா? அப்ப பகுக்கிற திறமை அந்த மிகைப்படக்குள்ள உயர் பண்பு உன்னை என்ன செய்யும், அனைத்திடுமெண்டா அந்த ஏக வியாபகமா நான் இருக்கிறேனுங்கிறது தான் உயர் பண்பு. அது ஒரு பண்பு. அது அங்க பண்புகள் என்று சொல்லல, உயர் பண்புகள் உன்னை அணைத்திடும் என்று செல்லல. உயர் பண்பு உன்னை அணைத்திடும் என்றா அது அணைச்செடுத்துடும் உங்களை. நான் ஏக ஏற்றுக்கொன்று கொண்ட உடனே இப்ப பரமன் தொடர்பு நிலைத்திடும்ங்கிறது அந்த நாதத்தின் ஊடாக ஏற்படுறதுதான்.
ஏற்றுக்கொண்டது என்ன?
இப்ப அவருக்கு சமநிலையா கேட்டுக்கிட்டு இருக்கும். உலகிட்டா அது கூறையும் இல்லை குறையிறையும் இல்லை, சமநிலையா அந்த நாதத்தோட அவரோட உள்ளம் தொடர்பு பட்டுக்கிட்டே இருக்கும், தொடர்பாவே இருக்கிற. இப்படி இருக்கிறது தான் பரமன் தொடர்பு நிலைத்திடும் என்று சொல்லிக்க விளங்குது. அதுல பரமனா அவர் இருப்பார் என்று செல்லாம எப்படி சொல்றாங்க?
பரமன் தொடர்பு நிலைத்திடும்.
பரமன் தொடர்பு, பரமன் தொடர்போட இருக்கிற நிலையொன்றில வந்துக்குவார், அவர் வந்துடுவார். இப்ப மற பல பதவி உயர்வு கிடைத்திடும் அங்கால. அப்ப ஈனைக்கு என்ன நடக்குதுண்டா, இப்ப அடுத்த கட்டம் இவருடைய நிலை எப்படி இருக்க போகுதுண்டா, இப்ப வெளியில பௌதீகத்தில அவர் கவனம் எடுக்கிற அதை அவரும் கவனம் எடுப்பார் தான். இப்ப அவருக்கு அந்த பரமன் தொடர்பு நிலைத்து உயர் பண்பும் அனைத்திருக்கிற அந்த நிலையில சரியா, அந்த வெளி விஷயத்துல ஒரு ஆள் சாதாரண ஒரு ஆள் கவனம் எடுக்கிற அதே கவனம் அவரும் எடுப்பாரு. ஆனா அவர் எடுக்கிறது பௌதீகம் இல்லை. பயணிக்கு உறுதி பெற்ற உள்ளத்துக்கு
உலகமே அதன் வெளிப்படை.
அதன் வெளிப்படைய பார்ப்பார், அதுல கவனம் எடுப்பாரு. இப்ப நாதம் என்ன செய்யாது, குறையுமா?
இல்ல இல்ல, அதே மாதிரி
புரிபடுகிறதா நுட்பம்? இப்ப நாதம் குறையாது, நாதம் கூடயும் மாட்டேன், அது கல்புல அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். சல்சலத்துல் ஜர்சங்கிற தெய்வீக நாதம் துணை
இருக்கணும். களிமாவின் துணையின்றி கல்விலே அமைய
அமையாது. அப்ப கலிமாவின் துணையோட கல்புல அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்ப இப்ப அவரு கவனம் எடுக்கிறதும் கவனம் செலுத்துறதும் பகுக்கிறதும் உயர் பண்பு அணைக்கிறதும் இப்ப உறுதி பெற்ற உள்ளம் அந்த வெளிப்படையா இருக்கிறதுல அமைஞ்சுக்கிட்டு போறதுதான்.
அமைஞ்சுக்கிட்டே
அவர் நான் இருக்கணுங்கிறத அவருக்கு உறுதிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நம்ம சும்மா சொல்றேன்டா, சரியா, இப்ப நான் வேற அண்ணா காண்றது வேற என்று கண்டவரி இப்ப அது நான் தானுங்கிற அந்த உறுதிப்பாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இப்ப அவர்கிட்ட. அதுக்கு அந்த நாதம் என்ன செய்யுது, அதை அமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கு, உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கு.
உதவி செய்யுதுன்னு.
சரி, புரிபட்டா? ரைட்.
இப்ப அந்த நாதத்துல அந்த ஒருநிலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அதே நிலையிலேயே இருந்துகிட்டு இருந்தா அத பகுக்கிற திறமை இருக்கும் என்ன?
பகுக்கிற திறமை அவருக்கு இனித்தான் பகுக்கிற திறமையே வேலை செய்ய போகுது. முறைப்படி பகுக்கிற திறமை இனித்தான் வேலை செய்ய போகுது. இப்ப அவர் எங்க வந்திருக்காரு தெரியுமா?
100% பகுக்கிற இடத்துக்கு வந்திருக்கார். இப்ப அவருக்கு அப்தண்டா என்ன என்று காட்டும், ரப்பண்டா என்ன என்று காட்டும். அப்தண்டா என்ன என்றும் ரப்பண்டா என்ன என்றும் தெளிவா சொந்த அனுபவத்திலே அறிவாரா உணர்வாரா?
உணர்வாரு.
அதுதான் பகுக்கிற திறமை. அவ்வளவுதான். வேற என்ன பகுக்க போறீங்க இன்னைக்கு?
அதுதானே இருக்கு.
அல்லாவை தவிர சிருட்டி இல்லை என்று செல்ல வந்த அதைத்தானே. அப்ப ஐனைக்கு அப்தண்டும் ரப்பண்டும் அணை போட்ட அறிவுக்கு அதாலத்தை தந்துதவினான் அறிவுக்கு. அப்ப அந்த அறிவு ஐனைக்கு என்ன செய்ய போகுதுண்டா, அப்தண்டா என்ன ரப்பண்டா என்ன என்கிறத அவருக்கு தெளிவா பகுத்து காட்ட போகுது அந்த நாதம். இப்ப அப்ப அல்லாஹ் தன்னை நான் என்று உணர்ந்த அந்த நிலை என்ன என்று அவர் சொந்த அனுபவத்தில காண போறார். அப்ப இறை தூதர் திரை கொண்டு இறை சொன்ன களிமா என்ன என்று உணர போறாரு.
இறை சொன்ன
அந்த உணர்றதுதான் இறை சொன்ன களிமாங்கிறது. இறைவன் ஏகனா இல்லையா? அவன் இப்ப யாருக்கிட்ட சொல்லியிருப்பான்? அப்ப ஏகனா இருக்கிற இறைவன் யாருக்கிட்ட சொல்லியிருப்பான்?
அவனிடத்துல அங்கே இருக்கும், யாரும் இல்லையா அவரோட.
அப்படி அவனிடத்தில அவன் சொல்றத அதை நாம சொல்ற என்று எடுத்தாலும் சரியா, அவன் தன்னிலையில தன்னை உணர எடுத்த சொல் தான் அது. தன்னிலையில தன்னை நான் என்று உணர எடுத்த சொல் தான் ஏகனின் சொல். ஏற்று நடக்கணும் அதை. இப்ப ஏகமாக அந்த சொல் இருக்கிறத அவர் உணர்வார். எது சொல் என்னது? நாதம். ஒன்றிச்சிட்டார். இப்ப அந்த சொல் வேற அவர் வேற இல்லை. அப்ப ஒரு பாட்டுல சொல்றாங்க, என்றும் உள்ள இறைவனோடு நிலையாக இருப்பவன் நீயே நீதான்.
நிலையா நீயே
அப்ப என்றும் உள்ள இறைவனோடு இவர் என்ன அடிப்படையில நிலையா இருக்கிறார் தெரியுமா? அவன் தன்னை நான் என்று உணர்ந்த அந்த நாதம் என்கிற அடிப்படையில இருக்க. இதை இன்னொரு பாட்டுல நான் அடிக்கடி சொல்றேன், பெரியோனின் திருவசனம்
பெரியோர்கள் அனுபூதி பிழையாக காண.
பிழையாக காணாதடா, பிடிவாதம் வேண்டாமடா என்று காட்டுறது தான். ஒஸ்தாது எங்க நம்மளை கூட்டிக்கிட்டு போறாங்கன்னு விளங்குதா இந்த பாட்டல் ஊடாக? நாம எங்க கிடக்கம், எங்க கூட்டிக்கிட்டு போறாங்க, எங்க கூப்பிடுறாங்க, அவங்க நம்மளை கூப்பிடுற இடம் எது, எங்க கூட்டிட்டு போக மாணவர்களை எங்க கூட்டிட்டு போக அவங்க வழிகாட்டிருக்காங்கிற அந்த பெருப்பம் விளங்குதா? அப்ப இந்த உறவாட்டம் கடும் ஹார்டா தான் போயிட்டு இருக்கேனே.
இப்படி போனா தான் சரி.
அப்படியா?
அப்பதான் பயணம் போறதுக்கு இலகுவாகும்.
நீ நாம போறதுக்கு ரெடி, நம்மள கூட்டிட்டு போக நீங்க ரெடி ஆகணுமே.
இப்ப நீங்க ரெடியாகி நீங்க நாதம் சம்பந்தமாக கதைச்சா தானே நான் கதைக்கலாம்.
வாரம் வாரம்
இல்லாட்டி நான் சும்மா கதைச்சுக்கிட்டே இருப்பேன், நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, சும்மா கொட்டிடும் எல்லாம். இப்ப நீங்க இதுக்கு அந்த இடத்துக்கு அந்த நிலைக்கு கேட்கிற அளவுக்கு வாரீங்கன்னா அதை தெளிவுபடுத்தி தரலாம் தானே, தெளிவுபடுத்தி தரத்தானே வேணும்.
இல்லை.
அப்ப நாங்கள் பிடிபடும். எங்களுக்கு உஸ்தாது அதை சுட்டி காட்டி கொஞ்சம் பிடிச்சி தந்து உஸ்தாது இருந்தாங்க ஹயாத்தோட மர பார்த்தோம். பாட்டுல அதை விட தெளிவாக தான் இருக்காங்க. ஆனா பாட்டிலே எல்லாம் ஒரு உள்ள ஒரு நிலை படாட்டி பாட்டை விளங்கி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்ப இப்ப சல்சலத்துல் ஜர்சங்கிற தெய்வீக நாதம் கலிமாவின் துணையின்றி கல்பிலே அமையாதெண்டா, சரியா? களிமாட துணையோட தான் கல்புல அமையும். ரெண்டா என்ன அர்த்தம்? சொல்ல கொண்டுதான் அந்த கருத்து அமையுது. இப்ப சொல் என்ன செய்யுதுண்டா கல்புங்கிறத கருத்தா காட்ட போகுது, உள்ளத்தை கருத்தா காட்ட போகுது.
ஆ.